அவருடைய பெரும் கனவு வந்து கார் ரேஸில் வின் பண்ணணுங்கிறது தான்.
ம் ம்
அவருடைய ரோல் மாடல் யாருன்னா இந்த மாதிரி அங்கே இன்டர்நேஷ்னல் லெவலில் கார் ரேஸில் வெற்றி பெற்றவர்கள், பைக் ரேஸில் வெற்றி பெற்றவர்கள், அவங்க தான் வந்து அவருடைய ரோல் மாடல்.
ம்
அவங்கள தான் அவர் பார்க்கணும்னு விரும்புகிறார். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் உலகம் முழுக்க எவ்வளோ பெரிய தலைவர்களுடைய சமாதி இருக்குது, பெரிய எழுத்தாளர்களுடைய சமாதி இருக்குது, டைரக்டர்களுடைய சமாதி இருக்குது.
ம்
எங்கேயாவது அஜித் போயிருக்காரா?
எஸ்.
ஒரு கார் ரேஸ் வீரர் அவருடைய சமாதிக்கு தான் போய் அந்த சிலைக்கு மாலையெல்லாம் வச்சு அந்த சிலையவே முத்தமிட்டுட்டு வர்றார் அவர்.
முத்தம்.
அப்போ அவர் எந்த அளவுக்கு அந்த கலையை நேசிக்கிறார், அவர் அந்த கார் ரேஸுங்கிறத எந்த அளவுக்கு அந்த வீர விளையாட்டை அவர் நேசிக்கிறாருங்கிறத நம்ம சொல்ல தேவையில்லை. ஸோ அப்படி இருக்கும்போது சினிமாவை அவர் ரெண்டாம் பட்சமாக தான் பார்க்குறாரு இந்த நிமிஷம் வரைக்கும்.
ம் ம்
ஒருவேளை நாளைக்கு ரேஸில் வந்து அவர் நினைத்த அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்ச பிறகு வேணால் ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரலாம். அப்போ நாம் நினச்சதை அடைஞ்சிட்டோம், இனி கொஞ்சம் சினிமாவில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம்னு நினைக்கலாம்.
ம்.
பட் எல்லாமே அவர் மனது தானே, நம்ம எப்படி அதை ஸ்கேன் பண்ண முடியும்?